بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான துஆவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம் அனைவருமே அல்லாஹு தாலாவிடத்தில் ஒவ்வொரு முறையும் துஆ செய்யும் போது சொர்க்கத்தை தா யா அல்லாஹ் அப்படின்னு தான் நம் அனைவருமே துஆ செய்வோம். அப்படி நமக்கு சொர்க்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான துஆவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸ் நசை என்ற நூல் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. எந்த ஒரு மனிதர் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த துஆவை ஓதி வருகிறாரோ அவருக்கு மரணத்தை தவிர அவர் சொர்க்கம் செல்றதுக்கு வேற எதுவுமே தடையா இருக்காது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே போன்று எந்த ஒரு மனிதர் தாம் படுக்கைக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த துஆவை ஓதிவிட்டு படுக்கைக்கு செல்கிறாரோ அந்த விடியிற நேரம் வரைக்கும் அவருக்காக அல்லாஹ் தாலா ஒரு மலக்கை அனுப்பி வைக்கிறான். அந்த மலக்கு ஷைத்தானிடத்திலிருந்து விடியிற நேரம் வரைக்கும் நம்மளை பாதுகாக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி என்ற நூல் தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. குர்ஆனினுடைய மிகப்பெரிய சூரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரத்துல் அல் பக்கரால இந்த ஆயத்துகள் வருகிறது. அல்லாஹு லாஹிலாஹா இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் லா தஹுது சினத்து வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் சமாவாதி வமா ஃபில் அர்லி மன் தல்லதி யஷ்ஃபஹு இந்தஹு இல்லா பி இத்னிஹி யஹ்லமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன ஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஹ குர்ஷியத்துஸ் சமாவாதி வல் அர்ல வலா யஹ்துஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். இதன் பொருள், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேறியும் பின்னேறியும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது ஆசனம் வானங்களையும் பூமிகளையும் உள்ளடங்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். சுப்ஹானல்லாஹ். இந்த ஆயத்துல் குர்ஷி துஆவை நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதிட்டு தூங்கும்போது அல்லாஹு தாலாவிடத்து புறத்திலிருந்து ஒரு மலக்கு நம்ம ஷைத்தானிடத்திலிருந்து விடியிற நேரம் வரைக்கும் பாதுகாக்கிறாங்க. இதை பற்றிய ஒரு ஹதீஸ் புகாரி என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. உங்களில் எவரேனும் அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் தூங்கிவிட்டால் ஷைத்தான் அவரின் பிடரியின் மீது 3 முடிச்சுகளை போட்டுவிடுகிறான். ஒவ்வொரு முடிச்சியிலும் இன்னும் நீண்ட இரவு மீதமிருக்கிறது, அதனால் நீ நன்றாக தூங்கு என்று கூறுகிறான். ஆனால் அந்த மனிதர் இரவில் விழித்து அல்லாஹ்வை திக்ரு செய்வாரானால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. பிறகு உழு செய்வாரானால் மற்றொரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. மேலும் அவர் தொழுதால் எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்து விடுகின்றன. அவர் அன்றைய காலை பொழுதில் தெளிவான மனதுடன் மகிழ்ச்சி பொங்க எழுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு இல்லையெனில் அவர் காதில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விடுகிறான் என்றும் அவர் அன்றைய காலை பொழுதுல சோம்பேறியாகவும் தீய எண்ணம் படைத்தவராகவும் எழுந்து விடுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே படுக்கைக்கு செல்லும் முன்பு அல்லாஹ்வை திக்ரு செய்து ஆயத்துல் குர்ஷி ஓதி முடிந்த அளவுக்கு தஹஜ்ஜுடைய இரவு தொழுகையை தொழுது வந்தால் ஷைத்தானுடைய கெடுதலிலிருந்து நம்மை நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த ஆயத்துல் குர்ஷியை நம்ம ஓதி வர்றதுனால நம்மளுடைய வறுமை நீக்கப்படுது. 70,000 மலக்குகளிடத்திலேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. நம்ம 40 ஹஜ் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. 40 படித்தரங்கள் உயர்த்தப்படுது. அதனால நம்மளுடைய ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் நம்ம ஆயத்துல் குர்சி ஓதி வந்தோம் அப்படின்னா நம்ம மரணத்தை தவிர சொர்க்கத்துக்கு நம்ம செல்வதற்கு வேற எதுவுமே தடையா இருக்காது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இனிமே நம்மளும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் மறக்காம இந்த ஆயத்துல் குர்ஷியை மனனம் செய்து வைத்து கொண்டு ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நமக்கும் சொர்க்கத்தை ஹலாலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்ம Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.